ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா ஹைட்ராலிக் பம்ப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ரெண்டு பைப் வரும். ஒன்று வந்து ஆயில் ரிட்டர்னு, ஒன்று ஆயில் உள்ளே வர்றது, உள்ளே வந்து ரிட்டன் ஆகி ஹைட்ராலிக் போகிறது, ஹைட்ராலிக் பெட்டிக்கெலாம் போகிறது. இது அதோட இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நான் இல்லை நம்ம நான் கலப்பை தூக்குறேன், எனக்கு வந்து கலப்பை தூக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா ஆயில் செக் பண்ணுங்கள். ஆயில் செக் பண்ணியிருக்கா இல்லை ஆயில் அடைச்சிருக்கான்னு பாருங்கள். ஆயில் ஓப்பன் பண்ணி விட்டு தூக்கி பாருங்கள், ஆயில் ஊற்றி. அப்பயும் தூக்கலை அப்படின்னா உங்களுக்கு பம்பு வீக்காக இருக்கும்பா, இல்லை ஹைட்ராலிக் பிரச்சனை இருக்கும். ஹைட்ராலிக் பிரச்சனை தான் பம்பு தான் வீக்காக இருக்கும். ஓரிங் இந்த மாதிரி ஏதாவது போயிருக்கா அதை பாருங்கள். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிலு மெயினாக ஆயில் வந்து ஓப்பனில் இருக்கான்னு பாருங்கள். அடித்து தூக்குனா தூக்காது, பெட்டி தான் தூக்கும், கலப்பை தூக்காது. ஸோ அதனால் அடைச்சி ஓப்பன் பண்ணி விட்டு கலப்பை தூக்குனீங்கன்னா உங்களுக்கு கலப்பை தூக்கணும். இல்லை அப்படின்னா ஆயில் செக் பண்ணி பாருங்கள். ஆயிலும் கம்மியாக இருந்துச்சுன்னா ஆயில் ஊற்றுங்க, ஆயில் ஊற்றி பாருங்கள். அப்பயும் ஆயில் ஊற்றி எனக்கு தூக்கலை அப்படின்னா ஹைட்ராலிக் தான் நம்ம பம்பு செக் பண்ணி தான் பார்க்கணும், கழட்டி தான் பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெட்டி தான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெட்டி பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் வந்து நான் வந்து நான் வெறும் பெட்டினா தூக்குது, லோடு வச்சா தூக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுவும் வந்து ஆயில் தான் பார்க்கணும். ஆயில் ஃபுல்லாக ஊற்றி பாருங்கள். அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஆயில் வந்து ஊற்றி எனக்கு வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா ஒன்று வந்து பம்பு, இந்த பம்பு இருக்குது பார்த்தீங்களா, பம்பு கண்டிப்பாக வீக்காக இருக்குது நண்பா. பம்பு வீக்காக இருக்கும். பம்பு நல்லா கூலிங்காக இருக்குது அப்படின்னா தூக்கும். நல்லா மெயினான விஷயம் இதில் ஒன்று தான், கூலிங்காக இருந்தால் தூக்கும். கொஞ்சம் பம்பு ஹீட் ஆயிடுச்சுன்னா தூக்காது. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஃபஸ்ட்டு பம்பு வீக்காக இருந்தது அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஓட்டலாம், அதுக்கு மேலே ஓட்ட முடியாது. மறுபடியும் கூலிங் ஆனால் தான் ஓட்ட முடியும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டூ சென்ட் வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பம்பு ஹீட்டாக தண்ணி ஊற்றி ஊற்றி கூலிங் பண்ணி கூலிங் பண்ணி தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். அது என்ன பம்பு போயிருக்கும், அதுதான் மெயின் ரீசனு. இல்லை பம்பு கெப்பாசிட்டி பத்தாது, கெப்பாசிட்டி பத்துனாலும் பம்பு உங்களுக்கு போய் ஓரிங் இதெல்லாம் போயிருக்கும். அதனால் பம்பு செட்டு மாற்றினா தான் தூக்கும், அது மெயின் ரீசனு. இல்லைன்னா பெட்டி சைடு பம்பு வீக்காக இருக்கும். பெட்டி சைடு பம்பு வீக்காக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தூக்குன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி சைடு வந்து பார்த்தீங்கன்னா பம்பு வீக்காக இருக்கும். பெட்டி சைடு பம்பு வீக்காக இருக்கும். பெட்டி சைடு பம்பு ஒரு கெப்பாசிட்டியோ இதோ இப்போ ஆயில் ஆயில் வந்து இப்போ லீக் ஆகிறது இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதுவும் பிரச்சனையாக இருக்கும் நண்பா. அதுவும் பார்த்துக்குங்க. இது ஒரு ரெண்டு மெயினான ரீசனு. இல்லை ஹைட்ராலிக் செக் பண்ண, ஹைட்ராலிக்கு சைடு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்னென்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்போ மெயினாக வந்து நீங்கள் பம்பு வண்டியில் இருக்க பம்பு தான் ரொம்ப கெப்பாசிட்டி. அதனால் ஸோ வந்து வண்டியில் இருக்க பம்பு தான் உங்களுக்கு வந்து மெயினாக நல்லா இருக்கணும். பெட்டி பம்பு வீக்காக இருந்தால் கூட எப்படியும் அழுத்தி பிடிச்சி தூக்கிடும்.
வண்டியில் இருக்க பம்பை நீங்கள் மாற்றி ஓரிங் எடுத்தது, பெட்டி தூக்குறது, கலப்பு தூக்குறது எல்லாமே நல்லா இருக்கிற விஷயம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் பிரச்சனை அப்படின்னா ஆயில் செக் பண்ணுங்கள். ஹைட்ராலிக் பிரச்சனை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன செக் பண்ணிங்கன்னா ஆயில் செக் பண்ணிடுங்க. ஆயில் செக் பண்ணியும் ஆயில் செக் பண்ணிவிட்டு ஆயில் ஓப்பன் பண்ணுங்கள். ரெண்டுமே பண்ணிவிட்டு எனக்கு வந்து கலப்பையோ பெட்டியோ தூக்க மாட்டேது அப்படின்னா பம்பு சைடு போயிருங்க. பம்பு தான் வீக்காக இருக்கும். பம்பு வந்து நீங்கள் இது பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்கும். அப்பயும் நீங்கள் தூக்கலை அப்படின்னா மெதுவாக தூக்குது அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு ஓரிங் இது மாதிரி ஏதாவது போயிருக்கும், சின்ன வேலையாக தான் இருக்கும். இல்லை பம்பு போட்டிங்கன்னா நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு மேலே வரும். ஸோ அதனால் பம்பு நீங்கள் மாற்ற இருந்தாலும் மாற்றிட்டீங்கன்னா எந்த கெப்பாசி எந்த லோடாக இருந்தாலும் நீட்டாக தூக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் அதுதான் மெயின் ரீசனு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நார்மலாக ஹெவி லோடு இல்லை லைட் லோடு ஓட்டுறீங்க, அப்படியே வீக்காக இருந்தால் கூட ஓட்டலாம் நண்பா. தட்டு கொடி இதுக்கெல்லாம் தூக்கும். அதே நீங்கள் மண் கல் இதெல்லாம் ஓட்டுற மாதிரி இருந்தால் பம்பு தூக்கவே தூக்காது. ஒரு நாளைக்கு தூக்கும், அது முக்கால் பொடி தான் தூக்கும். ரெண்டாவது நாளைக்கெல்லாம் பம்பு ஹீட் ஆயிடுச்சுன்னா தூக்கவே தூக்காது. இந்த மாதிரி அனுபவம்லாம் எனக்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பம்பு வந்து கான்செப்ட் இதுதான். ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் சொன்ன டீட்டெயில் வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்பயும் உங்களுக்கு ரொம்ப ஒன்றும் முடியல அப்படின்னா நீங்கள் பம்பு மாற்றி தான் நம்ம ஆகணும். ஆகணும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் பம்பில் வரும் நண்பா. ஸோ அதனால் உங்களுக்கு அது எக்ஸ்பிளைன் பண்ணலாம் சொல்லலாம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஒரு பம்பு வித்தியாசம் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ஆயில் செக் பண்ணுறது, ஆயில் கேஜி ஆயில் செக் பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்துங்க. ஓகே நண்பா.